பாண்டியன் கிட்ட போட்டு கொடுத்த Thangamayil திருந்தாத ஜென்மத்துக்கு மீனா ராஜி சேர்ந்து கொடுக்குற பதிலடி. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்தா இன்னைக்கான பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத வந்துட்டு பார்க்க போகிறோம். ஸோ அந்த வகையில் இந்த சீரியலில் பார்த்தீங்கன்னா கோமதி கிட்ட ராஜி, நீங்கள் தான் மாமா கிட்ட எப்படியாச்சும் பேசி நான் டியூஷன் எடுக்கிறதுக்கு சம்மதம் வாங்கி கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்கிறாங்க. அதன்படி கோமதி பாண்டியன் வீட்டுக்கு வந்ததுமே பேசுறதுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் வீட்டுக்குள்ளே நுழைஞ்ச பாண்டியன் கடையில் பிரச்சனை, பணம் கொடுக்காத நபர்களை பற்றி பேசி டென்ஷனாக இருக்கிறாரு. இதனால் இப்போ எப்படி பேசுறது அப்படிங்கிற மாதிரியா தெரியாமல் கோமதி எதையுமே சொல்லலை. அதுக்கப்புறமா எல்லாருமே சாப்பிட்டு வந்த நிலையில கோமதி உப்புமா பண்ணி கொடுத்துருக்குறாங்க. இதை பழனிசாமி என்ன சிம்பிளாக பண்ணிட்ட, வேற எதுவும் இல்லையா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு. அதுக்கு Thangamayil நான் எதனா பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி அத்தை கிட்ட சொன்னேன், ஆனால் அத்தை தான் என்னை சமைக்கவே விடலை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. உடனே கோமதி ஒரு நாள் அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்டா ஒன்றும் ஆகாது, ஒழுங்காக சாப்பிடு அப்படிங்கிற மாதிரி அதட்டுறாங்க. அதுக்கப்புறமா எல்லாருமே வேண்டா வெறுப்பாக சாப்பிட்டு முடிக்கிறாங்க. அப்போ ராஜி என்ன அத்தை இன்னும் சொல்லலை, மாமா கிட்ட எப்படியாச்சும் பேசுங்க அப்படிங்கிற மாதிரி கோமதி கிட்ட சொல்கிறாங்க. அதுக்கு கோமதி கொஞ்சம் பொறுத்துரு, நான் சொல்லி சம்மதம் வாங்குறேன் அப்படிங்கிற மாதிரியா சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறமா மாடியில் பழனிசாமி, செந்தில் அண்ட் சரவணன் எல்லாருமே பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ பழனிசாமி உப்புமா சாப்பிட்டது சாப்பிட்ட மாதிரியே இல்லை அப்படிங்கிற மாதிரியா சொன்னதுனால கதிருக்கு கால் பண்ணி பரோட்டா வாங்கிட்டு வர சொல்லியிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே சேர்ந்து சாப்பிடலான்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போது கதிர் பரோட்டா வாங்கிட்டு வந்த நிலையில எல்லாருமே சாப்பிட்றாங்க. ஸோ அந்த நேரத்தில் மீனா அண்ட் ராஜியும் பார்த்து சாதாரணமாக மாடியில் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அங்கே எதிர்ச்சியாக வந்த Thangamayil இப்படியெல்லாம் மாமாவுக்கு தெரியாமல் சாப்பிட்றது தப்பு இல்லையா அப்படிங்கிற மாதிரியா ஏதோ ரொம்ப நல்லவங்க போல பேசி ட்ராமா எல்லாமே பண்ணுறாங்க. ராஜி, நீங்கள் கூட தான் மாமாவுக்கு இஷ்டமே இல்லாமல் தியேட்டருக்கு எல்லாமே போய் பாப்கார்ன் எல்லாத்தையுமே வாங்கி சாப்பிட்டீங்க, அது மட்டும் தப்பு இல்லையா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு Thangamayil அதுவும் இதுவும் ஒன்றும் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லி புருஷன் சரவணனை சாப்பிட விடாமல் தடுத்து கூட்டிட்டு போயிடுறாங்க. அப்போது கணக்கு பார்த்துக்கிட்டு இருந்த பாண்டியன் கிட்ட Thangamayil மாடியில் எல்லாருமே பரோட்டா சாப்பிட்றாங்க அப்படிங்கிறத போட்டு கொடுத்துடுறாங்க. உடனே பாண்டியன் மாடிக்கு போய் வழக்கம் போலவே எல்லாரையுமே திட்டிட்டு போயிட்டாரு. இதை தொடர்ந்து Thangamayil பாண்டியனோட கடைக்கு போய்கிட்டு இருக்கும்போது அந்த வழியா கோவிலுக்கு போயிட்டு வராங்க. அப்போ ரெண்டு பேருமே பேசிக்கிட்டு வரும்போது ராஜி டியூஷன் எடுக்கிறத பாண்டியன் கிட்ட போட்டு கொடுத்துடுறாங்க Thangamayil. இதனால உக்கிரமான பாண்டியன் வீட்டுக்கு வந்து ருத்ரதாண்டவம் ஆடுறாரு. மீனாவை பிடிச்சு திட்டி அவமானப்படுத்தியும் பேசிடுறாரு. ஆக மொத்தத்துல இந்த Thangamayil இருக்கிற வரைக்கும் பாண்டியனும் உருப்பட மாட்டாரு, வீட்டுல இருக்கிறவங்களையும் சந்தோஷமா இருக்க விட மாட்டாரு. இதுக்கெல்லாமே மொத்தமா ஆப்பு வைக்கிற விதமா Thangamayil தான் இதுக்கெல்லாமே காரணம் அப்படிங்கிற மாதிரியா மீனா ராஜிக்கு தெரிய வரப்போகுது. இந்த திருந்தாத Thangamayil-க்கு எதுனா ஒரு பதிலடி கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரியா ராஜி மீனாவும் சேர்ந்து கண்டிப்பா அவங்களுக்கு அவங்க தான் போறாங்க. ஸோ இனி அப்கமிங் எபிசோட்ஸில் என்ன நடக்க போகுது? ஸோ Thangamayil கண்டிப்பாக கோமதி, மீனா, ராஜி இந்த மாதிரி எல்லாருமே சேர்ந்து டார்கெட் பண்ண தான் போகிறாங்க. அண்ட் Thangamayil-உடைய உண்மை குணாதிசயம் அண்ட் அவங்களுடைய அந்த ஏமாற்றுதனம், போலி பித்தலாட்டங்கள் எல்லாமே எப்போ தெரிய வரும் அப்படிங்கிற எதிர்பார்ப்புலையுமே ரசிகர்கள் இருக்க போகிறாங்க. சினி அப்கமிங் எபிசோட்ஸில் என்னெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸில் பார்க்கலாம்.